நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தக்காளி பயிரை தாக்கும் ஊசி துளைப்பான் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதன் அறிகுறிகள்: இலைகள் தண்டுகள் சுரண்டியும் பழங்கள் ஊசி துவாரம் போன்று காணப்படும். கட்டுப்படுத்தும் முறைகள்: பூச்சி தாக்கிய பழங்கள் செடிகளை அகற்றி ஆழக்குழியில் புதைக்கவும். பயிர் சுழற்சியில் கத்திரி மிளகாய் பயிரிடுவதை தவிர்க்கவும். பூச்சி தாக்காத நாற்றுகளை நடவும். ஏக்கருக்கு பதினாறு இனக்கவர்ச்சி பொறிகள் வைத்து ஆண் அந்து பூச்சிகளை அழிக்கவும். தேவை ஏற்படின் ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லியை தெளிக்கலாம்.